Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 14-7-2024 ஆனி மாதம் 30ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். குடும்பத்தில் தேவையான விஷயத்தை செய்து முடிக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். தொழில் சார்ந்த விஷயத்திலிருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை தரும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவதற்குண்டான அனுகூலமான காலகட்டம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் எது சொன்னாலும் வெள்ளை கொடி காட்டிவிட்டு அந்த இடத்திலிருந்து நகர்ந்து கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் குறையும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். வழக்கு போன்ற பிரச்சனைகளை பற்றி டிஸ்கஸ் செய்து அதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும். சமாதான உடன்படிக்கை செய்து கொள்ளலாம் என்று நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு பச்சை கொடி காட்டக்கூடிய அமைப்பு எதிரிகளிடத்திலிருந்து காணப்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், குடும்ப விஷயம், பயணங்கள் அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். பிள்ளைகளுக்காக செலவுகள் காணப்படும். விரயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். எனவே மதியம் 1லிருந்து 2 மணிக்குள் உணவு தானம் கொடுப்பது, எலுமிச்சை பழ ஊறுகாவுடன் கொடுப்பது விரயத்தை தடுக்க உதவும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். வியாபாரம், தொழில் விஷயங்கள் எல்லாம் அனுகூலத்தை தந்தாலும் பயணங்கள் சமயத்தில் அதிக எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். தான் தோன்றித்தனமாக நண்பர்கள் விஷயத்திலோ கேளிக்கை விஷயத்திற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து வம்பில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுங்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் சிறிய வாக்குவாதங்கள் கூட பெரிய சிக்கலோ பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். தொழில் சார்ந்த விஷயத்திலிருந்த சிக்கல்கள் தீர தீர மனதிலிருந்த கஷ்டங்கள் தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆனந்தமும் சந்தோஷமும் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த சிக்கல்கள் தீர்வது எதிர்பார்க்காத நல்ல விஷயங்களுக்கு ஆட்பட அமைப்பு ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள்.
விரயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் சிறிது கவனம், நிதானம், தைரியத்துடன் முன்னோக்கி செல்லலாம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான அமைப்பு, ஏற்றமான அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை மட்டும் சிம்ம ராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்வது அனுகூலமான அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய அமைப்பு. தொழில் உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது, எதிர்பார்க்காத விஷயத்திலிருந்து அனுகூலமான சூழ்நிலை, உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரக்கூடிய நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசுங்கள். எதிரிகள் விஷயத்தில் பதட்டத்தை குறைத்து கொள்ளுங்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றமும் மிகப்பெரிய நம்பிக்கையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது ஏற்றத்தின் அளவு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். லாபமும் சந்தோஷமும் அனுகூலத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது ஆனந்தத்தை பெற்றுத்தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். எதிரிகள் விஷயத்தில் பதட்டம் குறையக்கூடிய அற்புதமான காலகட்டம். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது ஏற்றமான சூழ்நிலை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது நன்மையான சூழ்நிலை. வியாபாரத்திற்கு உண்டான சகல விதத்தில் ஏற்றங்கள் பெறும். பணவரவுக்கு அனுகூலத்தை தரும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வது சந்தோஷத்தை தரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல முடிவுகள் கிடைப்பது ஆச்சரியம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். உறவினர்கள் விஷயத்திலும் அண்டை அயலார் வீட்டு விஷயத்திலும் நண்பர்கள் விஷயத்திலும் விட்டு கொடுத்து போகக்கூடிய மகர ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். தர்க்கம் செய்தால் எல்லோரும் ஒன்று சேர்ந்து உங்கள் மீது பாய்வார்கள். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் கிடைக்கும். கடல் கடந்த பயணங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை, சந்தோஷமான அமைப்பு ஏற்றத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பாராட்டப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். விடுபட்ட தொழில், விடுபட்ட விஷயங்களெல்லாம் செய்து முடிப்பதற்கு முயற்சி எடுத்தால் அனுகூலம் தரும். வார்த்தைகள் விஷயத்தில் மட்டும் சிறிது கவனமாக இருப்பது பல விதத்தில் நம்பிக்கையும் பல விதத்தில் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும் என்பதை கும்பராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளலாம். உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது ஏற்றமான சூழ்நிலை, சந்தோஷமான அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது ஆனந்தமும் பேரானந்தத்தையும் ஏற்படுத்தி தரும். உறவினர்கள் மத்தியில் காணப்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கக்கூடிய நல்ல நாள். மனமிட்டு பேசுங்கள், வெற்றி ஏற்படுத்தி கொள்ளுங்கள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.